வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 24. ரோஜாவை என்ன பேர் சொல்லி அழைச்சாலும் அதோட நறுமணம் மாறாதுன்னு ஷேக்ஸ்பியர் சொல்லுவாரு. மனுஷங்களும் கூட அப்படித்தான். என்னதான் அவங்க மேல இந்த சொசைட்டியும் அதுல உள்ள சக மனுஷங்களும் சேரவாரி அரைச்சு அவங்கள பத்தின தப்பான பேச்ச பரவ விட்டாலும் அவங்களோட அந்த இயல்பான குணம் மாறுறதில்ல. அதுக்கு உதாரணமா என்னோட வைஃப் ஜூஹிய சொல்லலாம். எங்க ஃபேமிலியில அவ மேல பழி சொல்லாதவங்க யாருமே இல்ல. அப்படி இருந்தும் கூட அவ யாரையுமே வெறுக்கல. அவளை ஆரம்பத்துல இருந்தே சந்தேகப்பட்ட என் மேல கூட அவளுக்கு கோபம் தானே தவிர வெறுப்புங்கிறத அவ காட்டினதே இல்ல. அவளோட இந்த குணம் பாரதி அம்மா கிட்ட இருந்து தான் வந்திருக்கணும். அவங்கள பத்தி பேசுறப்போ அவளோட கோபம் ஏன் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகுதுன்னு எனக்கு இப்பதான் புரியுது. சூழ்நிலையால சில நேரம் மனுஷங்க வழி மாறி போகலாம். ஆனா அதுக்காக அவங்கள கேரக்டர் அசோசியேஷன் பண்றது முட்டாள்தனம்னு எனக்கு புரிய வச்சவ ஜூஹி தான். மித்ரனின் எண்ண துளிகள். ரூஹி அன்று காலையில் கண் விழித்ததே அபிஜித்தின் மொபைல் அழைப்பில்தான். என்ன அபி என்று தூக்கு கலக்கத்துடன் கேட்டவளிடம் முந்தைய நாள் இரவில் நடந்த சம்பவத்தை அவன் சோக குரலில் கூறிக்கொண்டிருக்க ரூஹியோ சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பித்திருந்தாள். சிரிக்காத ரூஹி, நீ சொன்னபடி வந்திருந்தா நான் இப்படி அசட்டுத்தனமா நடந்திருப்பேனா? குறைப்பட்டு கொண்டவனை சமாதானம் செய்ய ஆரம்பித்திருந்தாள் ரூஹி. சோ, என் ஜித்து பேபிக்கு கோபம் வந்துடுச்சா? இப்ப நீ சமாதானம் ஆகணும்னா நான் என்ன செய்யணும்? அவள் கொஞ்சம் குரலில் கேட்க உடனே தன்னை காண வரும்படி அழைத்திருந்தான் அவன். ரூஹியும் அவனது வேண்டுகோளை மறுக்க மனமின்றி 15 நிமிட தாமதத்திற்கு பிறகு அவனது அறைக்கு வந்து சேர்ந்திருந்தாள். கதவு திறந்திருக்கவும் உள்ளே சென்றவளை உடனே தனது அணைப்புக்குள் கொண்டு வந்திருந்தான் அபிஜித். அபி என்று தனது முட்டை கண்களை உருட்டியவளின் ஒப்பனையற்ற பேரழகில் தன்னை தொலைத்தவனாக அவளது பால் வதனத்தை தனது ஒற்றை விரலால் அளவிட்டான் அவன். என்னடா பண்றா கேட்கும் பொழுதே ரூஹியின் குரல் உள்ளே போய்விட்டது.
நான் ஒண்ணுமே பண்ணலையே என்று குறும்பாக மொழிந்தவன் தனது முதல் முதிரையை அவளது நெற்றிதனில் பதித்திருந்தான். அதில் அவளது கண்கள் மூட அடுத்தடுத்த முத்தங்களை அவளது கண்ணிமைகள் பெற்றுக்கொண்டன. அவனது அடுத்த இலக்காக அவளது சிவந்த நாசினுனி ஈர்க்க அபிஜித்தின் இதழ்கள் அதன் மீது காதலாய் பதிந்தது. இதழ் ஆக்கிரமிப்புக்கேற்ற அடுத்த இலக்காக அவனது பார்வை நிலைத்து நின்ற இடம் ரூஹியின் சிவந்த அதரங்கள்தான். துடித்துக் கொண்டிருந்த அதரங்களை தனது இதழ்களால் அடக்கினான் அபிஜித். வீட்டை சுற்றி இருந்த மரங்களிலிருந்து பட்சிகளின் கானத்தில் தனது மோன நிலை கலந்து விலகி நின்றனர் இருவரும். ரூஹி அவனது மார்பில் செல்லமாக அடித்து அங்கிருந்து கிளம்ப முயல, அதுக்குள்ள எங்க போற, இன்னைக்கு நீ என் கூட ஜாகிங் வர என்று கூறி அவளை தன்னோடு அழைத்து சென்று விட்டான் அபிஜித். காலை நேரத்தில் அந்த வீட்டை சுற்றிலும் இருந்த மலர் தோட்டமும் சற்று தொலைவில் தெரிந்த அந்த தென்னந்தோப்பும் இன்னும் கூட ரம்யம் கூடி தெரிந்தன. அதையெல்லாம் ரசித்தபடியே ஜாகிங் செய்தனர் இருவரும். சூரியனின் கதிர்கள் அந்த தென்னங்கீற்றுகளின் இடைவெளி வழியே எட்டி பார்க்க அப்பொழுது வீசிய அந்த மெல்லிய காற்றினில் குளிரின் ஆதிக்கம் சற்று அதிகமாகவே இருந்தது. அதை அனுபவித்தபடியே ஓடியவர்களின் மேனியில் வியர்வை பூ பூத்தது. ஜாகிங் சென்று களைத்தவர்கள் சற்று மூச்சு வாங்கியபடியே தென்னந்தோப்பில் பறந்து கிடந்த அந்த பசும்புல் தரையில் சென்று அமர்ந்தனர். வில்லேஜோட அழகே தனியில என்று சிலாகித்தபடியே இருவரையும் சேர்த்து செல்ஃபி எடுக்க தனது மொபைலை உயர்த்தினாள் ரூஹி. ஆனால் அதுவோ லோ பேட்டரி என்று அபாய அறிவிப்பு கொடுத்து தனது உயிரை விட்டிருந்தது. ஹோ, செல்ஃபி எடுக்கிற சான்ஸ் போச்சு. சோகமாக உதட்டை பிதுக்கியவள் அபிஜித்தின் மொபைலை கேட்க அவனோ அதை வீட்டில் வைத்துவிட்டு வந்ததாக கூறினான். கூடவே நாளை ஜாகிங் வருகையில் கட்டாயம் செல்ஃபி எடுப்போம் என அவளுக்கு உறுதியளித்தவன் பம்பு செட்டை கண்டதும் அங்கே அவளை அழைத்து சென்று சிறிது நேரத்தை அங்கே கழித்தனர். பின்னர் சூரியனின் கதிர்கள் வழுக்க ஆரம்பிக்கவும் இருவரும் வந்த வழியே வீட்டை நோக்கி நடந்து வந்தனர். மார்னிங் டைம் ஜாகிங் போனது நல்லா இருந்துச்சுல அபி? எஸ் எஸ், இந்த கூலிங்கான கிளைமேட் சில் ஏர்ல இப்படி போறப்போ மைண்ட் ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆகுது என்று தங்களுக்குள் பேசியபடியே அந்த வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தவர்கள், நீ டென்ஷன் ஆகாத, அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க என்று அசோகமித்திரனது ஆறுதல் சொல்லும் குரலை கேட்டதும் யாருக்கு என்னவாயிற்றோ என்ற கேள்வியோடு ஹாலுக்கு வந்தனர். அவர்களை தொடர்ந்து மொபைலில் பேசியபடியே அங்கே வந்து சேர்ந்தார் விஸ்வநாதன். இவர்கள் மூவரை கண்டதுமே வீட்டினரின் முகம் மாறிவிட்டது.
அனைவரும் மாயாவை அதிருப்தியுடன் ஏறிட அதை கவனித்த ரூஹி அபிஜித்தின் கரத்தினை சுரண்டினாள். ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் அபி, ஜூஹி வேற டென்ஷனா இருக்கா. அவள் அவனுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே சந்திரிகாவின் குரல் ஏளனத்துடன் ஒலித்தது.
இப்ப என்ன சொல்ற அசோக்? அண்ணன் தோட்டத்து பக்கமா போன் பேச போயிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் வெளியில போயிட்டு வந்திருக்காங்க. ஆனா அதுக்குள்ள உன்னோட இந்த இன்ஸ்டன்ட் பொண்டாட்டி என்னென்னவோ பேசிட்டா. ஏண்டா பெரியவங்கன்னு ஒரு மட்டு மரியாதை வேண்டாமா? உன் பொண்டாட்டிக்கு ஆதரவா பேசுனல, இப்ப என்ன சொல்ல போற?
அவர் கேட்டுக்கொண்டிருக்க விஸ்வநாதனோ தங்கையிடம் நடந்தது என்ன என விசாரித்தார். சந்திரிகாவும் மூச்சு விடாமல் நடந்த அனைத்தையும் சொல்லி முடித்திருந்தார். விஸ்வநாதன் அதை கேட்டு மாயாவை ஆராய்ச்சி பார்வை பார்த்தபடியே,
உனக்கு என் மேல எவ்வளவு வன்மம்! இங்க பாருமா, உன்னை கொல்லணும்னு நினைச்சிருந்தா நான் ஏன் உன்னை இங்க வரவிட்டு போறேன்? எங்க அப்பா அம்மாவுக்காக எப்பேற்பட்ட அசிங்கத்தையும் சகிச்சுக்க மனசளவுல தயாராக்கிட்டு தான் நான் இங்க நீ வரத்துக்கு சம்மதிச்சேன். நீ இப்படி என் மேல சந்தேகப்படுறத பத்தி எனக்கு துளி கூட கவலை இல்லை. ஏன்னா பூர்ணிமாவோட வளர்ப்பு கிட்ட வேற எதை எதிர்பார்க்க முடியும்? புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சுக்காதீங்க சின்ன மாமா. அதோட எங்க அம்மாவை பத்தி இன்னொரு வார்த்தை இப்படி தப்பா பேசினா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்
என்று வெடிக்க ஆரம்பித்திருந்தாள் ரூஹி. அபிஜித் அவளை சமாதானம் செய்ய முயன்று கொண்டிருக்க கனிஷ்காவோ,
உன்னோட ஃப்ரெண்டு கம் சிஸ்டர் இந்த வீட்ல இருக்கிற எல்லார் மேலையும் பழி போடுவா, அதை கேட்டுட்டு நாங்க சும்மா இருக்கணுமா
என்று கொந்தளித்தாள் அவள். அங்கே பரசுராமனும் பரிமளாவும் இளையவர்களின் சண்டையை கண்டு துயரமடைந்து கொண்டிருக்க அதை கவனித்து விட்ட அசோகமித்ரன்,
Enough
என்க அவனது குரல் உயரவும் மற்றவர்கள் அனைவரும் அமைதியாகிவிட்டனர்.
ஒரு வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு அந்த வீட்டுல பாதுகாப்பு குறைவா ஃபீல் பண்ணுனா அந்த வீட்டுல வாழ்ற மனுஷங்களுக்கு தான் அவமானம். ஜூஹி இந்த அளவுக்கு பயப்படுறானா இங்க இருக்க மனுஷங்க அவளை ப்ரொடக்டிவா ஃபீல் பண்ண வைக்கலன்னு அர்த்தம். இதுக்கு நம்ம அசிங்கப்படணும். அவ மேல இப்படி கோவப்படுறது அனாவசியம். இன்னொரு தடவையும் கூட சொல்றேன், யாரும் இனிமே ஜூஹிய பத்தி குறைவா பேசக்கூடாது. அதோட இறந்தவங்களை பத்தி தர குறைவா பேசி உங்க தரத்தை நீங்களே இறக்கிக்காதீங்க சித்தப்பா. பூர்ணிமா அத்தை ஒன்னும் கொலை பாதகத்தை பண்ணிடல. தங்கச்சி தங்கச்சின்னு நீங்க உருகுறீங்களே, இந்த சந்திரிகா அத்தையை விட பூர்ணிமா அத்தை 1000 மடங்கு நல்லவங்க. அவங்க இறந்தும் கூட நிறைய பேரோட உடம்புல அவங்க உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க.
அவன் கூற அங்கே குண்டூசி விழுந்தால் கூட கேட்கும் அளவுக்கு அப்படி ஒரு அமைதி. விஸ்வநாதனோ இது என்ன புதுக்கதை என்கின்ற ரீதியில் பார்த்தார் அவனை.
அதே நேரம் ரூஹியும் மாயாவும் முகம் மாறி போயினர். அசோகமித்ரனோ தனது கலங்கிய கண்களை யாரிடமும் காட்டிக்கொள்ளாமல்,
பூர்ணிமாத்த தன்னோட கண்ணையும் கிட்னியும் அவங்க இறந்ததுக்கு அப்புறமா டொனேட் பண்ணணும்னு பிளட்ஜ் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க இறந்தாலும் கூட 4 பேரோட உடம்புல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்கள பத்தி தப்பா பேசினா நம்மளாம் மனுஷங்களே கிடையாது
என்று கூறிவிட்டு ஏதோ பேச துடித்த மாயாவை தன்னுடனே இழுத்து சென்று விட்டான். நேரே தங்களது அறைக்கு அழைத்து வந்தவன் கதவை இழுத்து அறைந்து சாத்த மாயா திடுக்கிட்டு போனாள். அவளை நெருங்கியவனோ,
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என்னோட ஃபேமிலில இருக்கிற யாருக்கும் கொலை பண்ற அளவுக்கு கல் மனசு கிடையாதுன்னு. அதையே நீ புரிஞ்சுக்கவே மாட்ற ஜூஹி. இன்னைக்கு இப்படி எல்லாரும் முன்னாடியும் அத்தை சித்தப்பா கனின்னு 3 பேர் மேலேயும் கொலகாரங்க பட்டம் கட்டுற. அவங்களுக்கு சொன்னதுதான் உனக்கும். இனிமே என்னோட ஃபேமிலிய பத்தி தப்பா பேசாத
என்றான் எச்சரிக்கும் குரலில். அதை கேட்ட மாயாவிற்கோ இவ்வளவு நேரமும் தனக்காக அவன் பரிந்து பேசியது எல்லாம் மறந்தே போய்விட்டது.
ஏன் பேசக்கூடாது? அந்த கனிஷ்காவும் அவ அம்மாவும் நீ நினைக்கிற அளவுக்குலாம் இன்னசென்ட் இல்ல. அவங்களும் உன்னோட சித்தப்பாவும் சேர்ந்துதான் என்னை என் ரூம்லயே சமாதி கட்ட பார்த்தாங்க. ஆனா அதை நீ நம்ப மாட்ட. இந்த வீடு எவ்வளவு டேஞ்சரானதுன்னு தெரிஞ்சுதான் ரூஹியை இங்க அனுப்பி வைக்காம நானே இங்க டைரக்டா வந்தேன். கொஞ்சம் ஏன் நிலைமையில இருந்து நீ யோசிச்சிருந்தா நீயும் கூட அவளை இங்க அழைச்சிட்டு வந்திருக்க மாட்ட. யார் உயிர் போனா உனக்கு என்ன? உன்னோட தாத்தாவும் பாட்டியும் மட்டும் நிம்மதியா இருந்தா போதும் உனக்கு. அதனால தானே இப்படி நியாய தர்மத்தை பத்தி எல்லாம் யோசிக்காம என்னோட மனநிலைமை பத்தியும் புரிஞ்சுக்காம என்னோட கழுத்துல தாலிய கட்டின. இப்போ அதையே காரணமா வச்சு ரூஹிய மிரட்டி இங்க அழைச்சிட்டும் வந்துட்ட. இப்ப நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னோட தாத்தா பாட்டி நிம்மதியா தான் இருக்காங்க. உங்க அம்மாவும் அப்பாவும் மகனுக்கு கல்யாணம் ஆகி மருமக வந்துட்டான்னு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நானும் ரூஹியும் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த வீட்டுல இருக்கிற கொலகார பாவிங்களோட சதியில விழுந்து செத்து போகதான் போறோம். அத பத்தி எல்லாம் உனக்கு என்ன கவலை?
புருவங்கள் நிறைய ஆவேசமாக பேசிய மாயாவை அசோகமித்ரன் பார்வையால் எடுத்துக் கொண்டிருந்தான்.
எனக்கு கவலை இருக்கிறதுனாலதான் நான் உன் கழுத்துல தாலி கட்டினேன். கவலை மட்டும் இல்லடி, சந்தேக பார்வையோட பார்க்க வேண்டியவள புத்தி கிட்ட போய் காதலிச்ச முட்டாள்தனத்துக்காகவும் தான் எதையும் யோசிக்காம தாலி கட்டி தொலைச்சேன். புரியலையா? நீ மகிமா இல்ல மாயான்னு தெரிஞ்சா எங்க உன்னை என் ஃபேமிலியில ஏத்துக்க மாட்டாங்களோ, என்னோட காதல் காணலாவே போயிடுமுங்கிற பயம்தான் உன்னோட சம்மதத்தை கூட எதிர்பார்க்காம உன்னோட கழுத்துல நான் தாலி கட்டினதுக்கான முக்கியமான காரணம். நீ சொன்ன ரூஹி, அபி இவங்க எல்லாமே எனக்கு இந்த மேரேஜால கிடைச்ச ஆடட் அட்வான்டேஜஸ் தான். அவங்களுக்காகலாம் நான் ஒன்னும் உன்னை மேரேஜ் பண்ணிக்கல.
அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும் சொல்றேன். நான் உன் கழுத்துல திடீர்னு தாலி கட்டினது எனக்காக, என்னோட காதலுக்காக மட்டும்தான். இவ்வளவு காதலிக்கிறவள காவு கொடுக்கறதுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் இல்ல. உன்னை பாதுகாக்கிறதுக்கு நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன். அதே நேரம் உன்னோட இந்த முட்டாள்தனமான பயத்தை எல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது ஜூஹி.
மூச்சு விடாமல் சொல்லி முடித்தவன் அவளது பதிலையோ அவளது திகைத்த தோற்றத்தையோ கவனிக்க விருப்பமற்றவனாக அங்கிருந்து வெளியேறியிருந்தான். மாயாவோ அவன் சொன்ன காதல் என்ற வார்த்தையை நம்பலாமா வேண்டாமா என்ற திண்டாட்டமான மனநிலையோடு பொத்தென்று தரையினில் அமர்ந்தாள். அசோகமித்ரனது கார் ராஜநாராயண விலாசத்தை விட்டு வெளியேறும் சத்தம் அவளது செவிகளை தீண்டியது. இப்போது என்ன செய்வது? கடமைக்கு தாலி கட்டி குடும்பத்திற்காக 30 நாட்கள் தவணை முறையில் வாழ்க்கையை பரிசாக அளித்த ஒருவன் இப்பொழுது அது காதலுக்காக காட்டிய தாலி என்கின்றான். இதை எப்படி எடுத்துக்கொள்வது? ஒருவேளை இது தன்னை அமைதியாக்கும் உக்தியாக இருக்குமோ? இல்லவே இல்லை என்று உறுதியாக கூறியது அவளது மனசாட்சி.
உன்னை ரெஸ்டாரண்ட்ல ரசிச்சேன்னு சொன்னதை மறந்துட்டியா? உன்னை தப்பா பேசின கனிய திட்டுனானே, அது உனக்கு ஞாபகம் இருக்குதா? அதை விட இந்த வீட்டுக்கு நீ ரெண்டாவது தடவையா வந்ததுல இருந்து உன்னை யாரும் மதிப்பு குறைவா நடத்தக்கூடாதுன்னு உனக்காக பேசுறானே, அதையும் மறந்துட்டியா? ஸ்கூல் காலேஜ் பக்கத்து பிளாட்காரங்க கூட எய்ட்ஸால இருந்தவளோட மகள்னு உன்கிட்ட வரதுக்கு கூட பயந்துருக்காங்க. ஆனா மித்ரன் எல்லாம் தெரிஞ்சும் கூட உன்னை கல்யாணம் பண்ணிருக்கான். அதுக்கு காரணம் காதலை தவிர வேற என்னவா இருக்க முடியும் ஜூஹி? அவன் செஞ்ச ஒரே தப்பு உன்னோட சம்மதத்தை கேட்காம தாலி கட்டினது மட்டும்தான். அதுக்காக நீ அவனை மன்னிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா குறைஞ்சபட்சம் அவனை சந்தேகப்படாம அவனோட காதலை மதிச்சு நடத்து ஜூஹி. That's enough.
மனசாட்சி வரிசையாக கூறிய அனைத்தும் 100க்கு 100% உண்மையே. எனவே நியாய புத்தி உள்ள மாயா அக்கணம் முதல் அசோகமித்ரனையோ அவனது செயல்களையோ சந்தேக கண் கொண்டு பார்க்க மாட்டேன் என்று தீர்மானித்துக் கொண்டாள். ஆனால் ஒன்று, இத்தனை நாட்களாக இலகாத கல்லாக இருந்தவன் உதிர்த்த காதல் என்ற ஒற்றை சொல் பாவை அவளின் மனதினில் மெல்லிய சலனத்தை உண்டாக்கிவிட்டது. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.